மயிலை பூடிச்சி காலை உடச்சி ஆட சொல்லுகிற உலகம், குயிலை பூடிச்சி பாட சொல்லி உயிரை வாங்குகிற உலகம் இது உலகம். என்னடா இது, என் மாமியார்கார் எவ்வளோ துணியை போட்டு எப்படி தோய் தோயின்னு உயிரை வாங்குறா பாரு. இவளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல.
என்னடி ஒரே ஜாலியா பாட்டு பாடின்னு இருக்கிற? உன்ன மாதிரி இருக்கணும்டி, எந்த வேலையும் கிடையாது, ஜாலியா இருக்க.
ஏக்கா, உனக்கு கண்ணு நல்லா தெரியுதுல்ல? கண்ணு பார்த்தா தெரியல எவ்வளோ துணி இருக்குது, எப்படி உக்காந்து தோச்சின்னு இருக்கிற. நான் ஜாலியாக இருக்கிறேன். நான் உனக்கு கம்முன்னு இருக்கா.
சும்மா கேட்டேன்டி, நீ ஏன்டி கோச்சுக்கிற?
வர வர என் மாமியார்காரி ஓவராக பண்ணுறாக்கா. எவ்வளோ துணி எப்படி காலைல ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்றுன்னு இப்படி எடுத்து எடுத்து போட்டால் நான் எப்படி துவைக்கிறது? ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுன்னா அந்த மனுஷனும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான். வீட்டில் சும்மா தானே இருக்கிற, டிவி பார்த்துன்னு கதை பேசின்னு இருக்கல, உக்காந்து கையில் தோயின்னு சொல்கிறாங்க. இவங்களை என்னதான்க்கா பண்ணுறது?
உனக்கு மட்டும் இல்லடி, எனக்கும் அதே பிரச்சனை தான். இந்த பசங்க ஸ்கூலுக்கு போய் போய் எவ்வளோ துணி கழட்டி போடுதுங்க, எப்படி அழுக்கு பண்ணுதுங்க. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்க சொன்னா காசு இல்லை காசு இல்லைன்னு இதே சொல்லின்னு இருக்கிறாங்கடி. அவங்க மட்டும் நல்லா ஜாலியாக வாரானா சினிமாக்கு போயிடுறது, எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்க. நமக்கு ஒன்று வீட்டில் ஒரு பொருள் வேணும்னா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்கடி.
அட போக்கா, கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சே போச்சு சும்மா. என்னக்கா இன்னைக்கு கத்திரிக்காய் சாம்பாரா?
இல்லடி, காலையிலேயே அந்த மனுஷன் ஒரு கிலோ சிக்கன் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. பசங்களுக்கும் லீவா, சரி பிரியாணி பண்ண சொன்னாரு. சரி அதுக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி வைக்கணும்ல, அதனால தான்.
அக்கா, நீ பிரியாணிலாம் நல்லா செய்வியா? ஒரு நாள் கூட கண்ணில் காமிச்சதே கிடையாது. இன்னைக்கு நீ செஞ்சு எடுத்துன்னு வந்து என்கிட்ட குத்துட்டு போகிற. நான் சாப்பிட்டு தான் போவேன் நான்.
இவ சரியானவளா இருப்பா போல் தெரியுதே. இவங்க மாமியார் இவ்வளோ வேலை வாங்கி இவ வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குதே. எது செஞ்சாலும் வேணும் வேணும்னு கேட்டுனே இருக்கிறாளே.
அக்கா, அந்த பக்கம் திரும்பி யார்கிட்டக்கா பேசின்னு இருக்கிற? எனக்கு இன்னைக்கு பிரியாணி செஞ்சு சீக்கிரமாக எடுத்துன்னு வந்து கொடு.
அப்படி இல்லை மயிலு, எனக்கே சுமாராக தான் செய்ய தெரியும். பிரியாணியே தக்காளி சாதம் மாதிரி தான் இருக்கும். அதான் நீ எப்படி சாப்பிடுவேன்னு யோசிச்சேன்.
அது நான் சொல்கிறேன், நீ செஞ்சு எடுத்துன்னு வந்து கொடு, எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். Hello aunty, how are you?
ஏய் அறிவு கெட்டவளே, உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது என்னை ஆண்டி சொல்லாத ஆண்டி சொல்லாதன்ட்டு? என்னை பார்த்தா ஆண்டி மாதிரி அடி இருக்கு உனக்கு.
ஆண்டி, ஏன் ஆண்டி இப்படி கோச்சிக்கிறீங்க? எது சொன்னாலும் சும்மா உங்களை ஆசையாக கூப்பிட்றல ஆண்டி.
உங்கள் மாமியார் உன்னை தாண்டி தேடின்னு இருக்கிறா. இன்னும் ஒரு மூட்டை துணி இருக்குதான், உக்காந்து தோய். நீ பேசுகிற வாய்க்கு இன்னும் உனக்கு நிறைய வேலை கொடுக்கணும், இதெல்லாம் பத்தாது உனக்கு.
ஆண்டி, நானே ரொம்ப கடுப்பாக உக்காந்து துணி துவச்சின்னு இருக்கேன். என்னை மேல் கொண்டு கடுப்பேத்தாதீங்க. வரீங்களே, ஒரு காப்பி போட்டு எடுத்துன்னு வரலாம்ல ஆண்டி? என்ன ஆண்டி நீங்கள்?
ஏண்டி எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறு, இதுதான் உனக்கு ஞாபகமாக இருக்குமா? வேறு எதுவுமே உனக்கு ஞாபகம் இருக்காதா? சீக்கிரம் தோச்சி முடிடி. நீ நாடி இந்த கத்திரிக்காவை வச்சு நீ இவ்வளோ நேரம் உக்காந்துன்னு இருக்கிற, கூட இப்படி நான் கட் பண்ணி தரேன்.
ஆயிடுச்சுங்க அத்தையே, முடிஞ்சிச்சு. இந்த போய் சமைக்க போறேன். மயில் உக்காந்து பேசி நின்னுச்சு, அப்படியே உக்காந்துட்டேன் நான்.
ஏண்டி, அவளுக்கு தான் வேலை வெட்டி எதுவும் கிடையாது. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கதை பேசின்னு இருப்பா. அவ கூட சேர்ந்துட்டியா இப்போ நீயும்? டைம் ஆகுது, போய் செய் போ.
ஆண்டி, நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ துணி உக்காந்து நான் ரெண்டு மணி நேரமாக துவச்சின்னு இருக்கிறேன், இன்னும் முடியல. நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கேனா? என்னை பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு? பாருங்க, கையெல்லாம் பாருங்க எப்படி புண்ணாயிடுச்சு.
ஏண்டி, அதுக்கு தான் அப்பப்போ வேலை செஞ்சு பழகணுன்றது. இப்போ ஒரேடியாக செஞ்சால் கஷ்டமாக தான் இருக்கும். எங்கன்னா வீட்டில் நீ இருக்கிறியா? எல்லார் வீட்லேயும் நுழைஞ்சிடுற, அங்கங்கே சுற்றி சுற்றி வந்துன்னு இருக்கிற. உன் அத்தைக்காரி உன்னை டெய்லி தேடுறதே ஒரு வேலையாக வச்சுன்னு அவள் ஒரு பக்கம் சுற்றின்னு இருக்கிறா. ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிறதில்ல.
ஆண்டி, வீட்டில் இருந்தால் அவங்க ஏதாச்சும் வேலை வாங்கினே இருக்கிறாங்க ஆண்டி. அதனால தான் ஆண்டி நான் அப்படியே கொஞ்சம் ஜாலியாக ஊர் சுற்றி பார்க்க போயிடுறது.
கரெக்டு தான். ஆளுக்கு ஒரு பக்கம் சுற்றுங்க, நல்லாயிருக்கும், நல்லா விளங்கிடும். ஏய் அடியே, இவ கூட நீ சேர்ந்தன்னா நீயும் விளங்கிருவ. போய் வேலையை பாருடி, போடி.
ஆண்டி, நான் தோச்சி தரேன், எனக்கு கொஞ்சோண்டு அலசி கொடுக்குறீங்களா ஆண்டி? ப்ளீஸ் ஆண்டி, ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி.
வந்தன்னா அந்த சோடா புட்டியை உடச்சி போட்டு கண்ணை ரெண்டையும் நோண்டி எடுத்துருவேண்டி. உக்காந்து தோய். வயசான கிழவி உனக்கு வந்து துணி அலசி கொடுப்பா, நீ ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு வருவ. ஒழுங்கு மரியாதையாக வேலை செய். முதல்ல இங்கேருந்து கிளம்பு, தோச்சி முச்சிட்டு.
ஆண்டி, கொஞ்சோண்டு காப்பியாச்சும் கொடுங்க ஆண்டி.
உனக்கெல்லாம் பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாதுடி. சீக்கிரம் துவைச்சி முடி, நான் அப்புறமா போட்டு தரேன்.
ரொம்ப ரொம்ப thank you aunty.
இவ மூஞ்சிக்கு இங்கிலீஷ் வேற. இந்தா காப்பி குடி.
ஆண்டி, நீங்கள் எவ்வளோ திட்டினாலும் எனக்காக நான் கேட்ட உடனே கொடுக்குறீங்க ஆண்டி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி.
இன்னும் ஒரு மூட்டை துணி இருக்குதான், போய் தோய். அதுக்கு தான் காஃபி குத்த, குடி.
என்னங்க ஆண்டி சொல்கிறீங்க, இன்னொரு மூட்டையா? எனக்கு இப்பயே மயக்க ஆண்டி, என்னால் முடியாது.